Hi friends, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் இதுவரைக்கும் யாருமே கேட்காத ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்கலாம். அதாவது திரு நரேந்திர modi அவர்கள் tamilnaduக்கு வந்திருக்காரு, கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. எல்லாரும் வந்துட்டு அவர் தியானம் பண்ண வந்திருக்கான்னு நம்ப வச்சிருக்காரு. ஆக்சுவலாக அவர் தியானம் பண்ண வரல. பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுடைய இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் இங்கே வந்தார், இவ்வளோ ஊருங்க இருக்கும்போது, இவ்வளோ இடங்கள் இருக்கும்போது ஏன் tamilnaduக்கு வரணும், அதுவும் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டே காரணம். ஒன்று, முக்கியமாக அவர் வரும்போது அவர் மட்டும் வரல, பல படைகளை கூட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் ஒரு சர்க்கிள் ஒன்று போட்டு அந்த சர்க்கிளுக்குள்ளே அவர் இருக்கிற மாதிரியும் அவர் கூடவே கூட்டு வந்திருக்க சில டெக்னீஷியன்ஸும் உள்ளே இருப்பாங்க. அந்த தியானம் பண்ணுற இடத்துக்குள்ளே இருந்து அங்கேருந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக நம்ம evm மிஷினை மேனிப்புலேட் பண்ணி, ஏன்னா பக்கத்துலேயே இருந்து அதை மேனிப்புலேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளானு. ஆனால் மக்களை வந்துட்டு நம்ப வச்சு தியானம் பண்ணுறேன், நான் கடவுளை வேண்டுறேன், எனக்கு நல்ல இது வந்துரும்ட்டு மக்களுடைய எண்ணங்களை வேற மாதிரி தசை திருப்பி வேற மாதிரி ப்ளே பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, tamilnaduல இருக்கிற இது வரைக்கும் அவங்க வந்ததில்லை பெருசாக, ஆனால் tamilnaduக்கு வரணும், நம்ம டோட்டலாக ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, மெஜாரிட்டி tamilnaduல வந்துட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வாட்டி பிளானை வந்துட்டு மாற்றிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட மெயின் பிளான், அஜெண்டாவே. அவங்க வந்ததே tamilnaduக்கு, tamilnaduல நடந்த ஓட்டருடைய அந்த எலெக்ஷன் மிஷினில் மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக டெக்னீஷியனை கூட்டு வந்துட்டு மாற்றுறதுக்காக வந்திருக்காங்க. அவர் கூடவே தியான ரூமுக்குள்ளே இருக்கிற சில பேர் தான் இந்த வேலையை பண்ண போகிறாங்க. இதுதான் உண்மை. இன்னொன்று, திமுக தான் அதிக மெஜாரிட்டி tamilnaduல வரும். அதுக்கு இரண்டாவதாக வந்துட்டு நாம் தமிழர் கட்சி தான் வந்துட்டு மெஜாரிட்டியில் வரும் செகண்டாக. ஆனால் இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, செகண்டாக இவங்க வரணுன்ற மாதிரி மற்ற எல்லா இதையும், அதாவது நாம் தமிழர் கட்சியோடதையும் மற்ற அதர் கட்சிங்களோடதையும் எல்லாத்தையும் இவங்க மேனிப்புலேட் பண்ணி திமுகக்கு அடுத்து நிறைய இடங்களை வந்துட்டு இவங்க பிடிச்ச மாதிரி tamilnaduல காட்டுறதுக்காக தான் இந்த அஜெண்டா, இந்த பிளான். ஆனால் அவர் தியானம் பண்ணலாம் வரல. சரியா? ஒரு தியானம் பண்ணணும் அப்படின்னா 1 மணி நேரம் பண்ணலாம், சரி அதிகபட்சம் ஒரு 5 மணி நேரம் பண்ணலாம். 3 நாள் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏசி ஈசிலாம் போட்டு சாப்பாடு கீப்பாடுலாம் வச்சுட்டு இது தியானமா? யோசிச்சு பாருங்க. மக்களை தசை திருப்பி நாளைக்கு நிறைய இடங்கள்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் bjp tamilnaduல அப்போ வந்துட்டு என்ன சொல்லுவார்னா, பத்தியா விவேகானந்தர் வந்து என்னை ஜெயிக்க வச்சுட்டாரு, கடவுள் வந்துட்டு என்னை ஜெயிக்க வச்சுட்டாரு, tamilnaduல நான் ஒரு இடம் கூட வரமாட்டேன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, பாத்தியா கடவுள் இருக்காரு, கடவுள் வந்து என் கூட தான் இருக்காரு, நான் தான் கடவுள், நான் பண்ண தியானம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு பளிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சப்ப கட்டு கட்டி நம்ம எல்லாருக்கும் விபூதி அடிக்கிற வேலையை தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. tamilnaduக்கு வந்தது இந்த ஒரு காரணம் தான். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி யோசிச்சிருக்கவே முடியாதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா இதான் உண்மை.
ஸோ அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்க மட்டும்தான் புத்திசாலின்னு சொல்லிட்டு. தயவு செய்து இந்த மாதிரி ஆங்கிளில் யோசிங்க, விழிச்சுக்கோங்க. அவர் வந்தது மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக evm மிஷினை. ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து ஒருவேளை இன்ஃப்ராரெட்டாக இருக்கலாம், இல்லை ஒருவேளை ப்ளூடூத்தாக இருக்கலாம், இல்லை ஒருவேளை வந்துட்டு வேறு ஏதாவது டெக்னாலஜியாக இருக்கலாம். ஸோ உள்ளுக்குள்ளே வச்ச மிஷின்ஸ் எல்லாமே tamilnaduல பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் ஆக்டிவேட் ஆகும், பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் மேனிப்புலேட் பண்ண முடியும், அதாவது மாற்ற முடியும், பதிவுகளை மாற்ற முடியும், ஓட்டு போட்ட பதிவுகளை மாற்ற முடியும் அப்படின்ற டெக்னாலஜி இருந்ததுன்னா அதை வந்து நியர்பை பக்கத்துலேயே இருந்து பண்ணால் மட்டும்தான் முடியும். அது tamilnaduக்குள்ளே வந்து பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ இதுதான் அவங்களோட பிளான். தயவு செய்து விழிச்சுக்கோங்க.